Sharonin Rojawe, Sionin Rajawe.
Praise the Lord. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த சாரோனின் ரோஜா நிகழ்ச்சி மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு நல் வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைய காரியங்களை ஆண்டவர் செய்து முடிக்கப் போகிறார். நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற காரியத்திலே ஆண்டவராகிய தேவன் ஆச்சரியமான காரியங்களை உங்களுக்காக பல காரியங்களை செய்து முடிக்கப் போகிறார். இந்த நாளிலும் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய கேள்விகள் இருக்கலாம். ஆண்டவர் எனக்காக எப்படி காரியங்களை அவர் செய்து முடிப்பார் என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் வேத புஸ்தகத்தை குறித்து நீங்கள் அறிந்தவர்களாய் இருந்தால், ஆண்டவராகிய தேவன் இந்த பூமியிலே வானங்களை சிருஷ்டித்த தேவன், சமுத்திரங்களை சிருஷ்டித்த தேவன், மலைகளை சிருஷ்டித்த தேவன், இந்த ஊரும் பிராணிகள், மீன்கள், மரங்கள், கனி கொடுக்கிற ஒவ்வொரு தாவரங்களை உண்டாக்கிய தேவன், அவைகள் என்ன நோக்கத்திற்காக சிருஷ்டிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காக ஆண்டவர் அவைகளையெல்லாம் காத்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏனென்று சொன்னால் அவைகளெல்லாம் ஒரு நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறது. வானம் ஒரு நோக்கம் உண்டு. பூமியிலே இருக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆகவேதான் தேவன் அவைகளை படைத்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் தேவன் அதை பாதுகாத்து வருகிறார். பிரியமானவர்களே, வேத புஸ்தகத்திலே மிக உயர்ந்த படைப்பு யார் என்று சொன்னால் அது மனிதனின் படைப்பே. மனிதனை தேவன் உண்டாக்கியதே ஒரு சிகரமான படைப்பு. அவனை போல ஒரு சிறப்பான படைப்பை இந்த உலகத்திலே பார்க்கவே முடியாது.
அப்படி இருக்கும்போது கடலை சிருஷ்டித்த தேவன் அதற்காக செய்ய வேண்டியதெல்லாம் செய்து கொண்டு வருகிறார். வானத்தை சிருஷ்டித்த தேவன் அதற்காக செய்ய வேண்டியதெல்லாம் செய்து கொண்டு வருகிறார். அதே போல மரங்கள், இன்னும் மிருகங்கள், இப்படிப்பட்ட சிருஷ்டிகளுக்கெல்லாம் அது நிலைத்து நிற்பதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை இன்று வரைக்கும் ஆண்டவர் செய்து கொண்டு வருகிறார். அப்படி இருக்கும்போது கடவுளுடைய பார்வையிலே உயர்ந்த படைப்புகளாய் இருக்கிற உங்களுக்காக அவர் செய்ய மாட்டாரா? நிச்சயமாக அவர் உங்களுக்காக செய்வார். அதான் வேதம் சொல்லுகிறது, அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இந்த நாளிலே விசுவாசிக்க வேண்டும். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எந்த காரியத்தை குறித்து நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஒருவேளை நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களாய், நான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும், இந்த காரியம் என்னமாக முடியும், இதை அறிவிப்பார் யார் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், உனக்காக நான் யாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆம், தேவன் உங்களை இந்த பூமியிலே படைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. உங்களை அவர் இடையில விற்ற மாட்டார். உங்களை நேசித்த தேவன், உங்களை உருவாக்கிய தேவன், உங்களை ஜெனிப்பித்த தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். ஆகவே நீங்க தைரியமா சொல்லலாம், ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படி சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்ப்போமானால், அங்கே சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஏழு சொல்லுகிறது, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்துல வந்து விசுவாசத்தோடு ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுகிற ஒவ்வொரு மனுஷருக்கும், ஒவ்வொரு சகோதரிக்கும், ஒவ்வொரு சகோதரனுக்கும் ஆண்டவர் செய்கிறது என்ன? அவர்கள் எப்பேற்பட்ட துன்பத்தின் நடுவிலே இருந்தாலும் அவர்களை உயிரடைய செய்கிறார் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே நீங்கள் பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு பல காரியங்களிலே நீங்கள் சிந்தனை உள்ளவர்களாய் சோர்ந்து போனவர்களாய் ஒருவேளை நீங்க காணப்படலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் துன்பத்தின் பாதையிலே நடந்தாலும் நான் உங்களை உயிர்ப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், தேவன் சொல்லுகிறது அப்படியே நடக்கும். ஆகவே ஒரு உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களுக்காக இருக்கிறபடியினாலே நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம், கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். இன்னும் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஆறு, தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். அவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை அவர் நோக்கி பார்க்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே அல்லது சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கு பெரிய ஆட்கள் இல்லாவிட்டாலும் ஆண்டவராகிய தேவன் உங்களை அவர் உயிர்ப்பிப்பார். ஆகவேதான் சொல்ல வேண்டும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவர்கள் ஆராதனைக்கு போக முடியாமல் கட்டுண்டு பல நாட்களாக தங்களுடைய வீடுகளிலே அவர்கள் இருந்தார்கள். ஒரு சமயம் அவர்கள் ஆலயத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி வந்து அவர்கள் எங்களோடு கூட ஆராதித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் ஆராதித்த அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய சமாதானம். ஒரு நாள் திடீரென்று அவர்கள் வந்து என்னிடத்திலே சொன்னார்கள், பாஸ்டர், எப்படி கடன் வந்ததென்றே தெரியவில்லை என்னுடைய கணவர் மூலமாக. ஆனால் அந்த கடனை நான் எப்படி அடைக்கப் போகிறேன் என்றே எனக்கு புரியவில்லை என்று சொல்லி மிகவும் அழுது நொந்து அவர்கள் வந்திருந்தார்கள். அப்பொழுது நான் அந்த சகோதரியிடத்தில் சொன்னேன், கவலைப்படாதீங்க, நீங்க ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவரை நேசிக்கிறீங்க, நீங்களா ஆண்டவரை தேடி வந்து ஆராதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் நிச்சயமா உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நான் அந்த சகோதரிக்கு ஆலோசனை சொல்லி அனுப்பினேன். அவர்களும் தேவ சமூகத்திலே அவர்கள் போராடினார்கள். போராடின அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்த ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? ஒரே தீர்வையிலே பத்து லட்சம் ரூபாய் கடனை அடைக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவனை நம்பி தேவனுடைய ஆலயத்திற்கு வந்து தேவ சமூகத்திலே ஆலோசனைகளை கேட்கிறவர்களை அவர் விடுகிறதில்லை. இன்றைக்கு அந்த சகோதரி சந்தோஷமாக இருக்கிறார். நீங்களும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் மிகுந்த கடன் பிரச்சனையோடு, நீங்கள் தொழிலிலே தோல்வி அடைந்தவர்களாய் அல்லது ஏதோ ஒரு வகையிலே உடைக்கப்பட்டவர்களாய், நீங்கள் மிகவும் நொறுக்கப்பட்ட நிலைமையிலே நீங்கள் இருந்தாலும் தேவனை நோக்கி ஓடி வாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் ஓடி வாருங்கள். அவருடைய சமூகத்திலே நல்ல ஆலோசனைகள் உண்டு.
அவருடைய சமூகத்திலே விடுதலை உண்டு. அதான் சொல்லுகிறது, துன்பத்தின் பாதையிலே நீங்கள் நடந்தாலும் அவர் உயிர்ப்பிக்க போதுமானவராயிருக்கிறார். ஆம், ஓடி வந்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதங்களை செய்வார். ஆம், அதான் இந்த சங்கீதத்தை எழுதின அருமையான தேவதாசன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரனே, உங்களுக்காகவும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், ஆண்டவருடைய சமூகத்திலே வருகிற தேவனுடைய பிள்ளைகளை அவர் சும்மா விடுகிறதில்லை. வேத வாக்கியம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபது இருபத்தி ஒன்னு சொல்லுகிறது, விசுவாச அறிக்கை இடுகிறவர்களை அவர் எப்படி கூப்பிடுகிறார்? நீதிமான்கள் என்று கூப்பிடுகிறார். ஏசாயா அறுபது இருபத்தி ஒன்னு சொல்லுகிறது, உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றென்றைக்கும் பூமியை சுதந்தரிக்க கூடியவர்களும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படுத்தும்படி என் கரங்களின் கிரியைகளுமாக இருப்பார்கள். ஆம், தேவனை விசுவாசிக்கிறவர்கள், தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள், அவரை நோக்கி ஓடி வருகிறவர்களை அவர் எப்படி கூப்பிடுகிறார்? நீதிமான்களே என்று கூப்பிடுகிறார். அவர் அவர்களை எப்படி மாற்றுகிறார்? என்றென்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும்படியான ஒரு நபராக கர்த்தர் மாற்றுகிறார். ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் மிகவும் உடைந்து போன நிலைமையில இருந்தாலும் ஆண்டவர் உங்களை தோற்று போனவர்கள் என்று கூப்பிடுகிறதில்லை. ஆண்டவர் உங்களை நீதிமான்கள் என்று அழைக்கிறார். நீங்கள் எல்லாம் இழந்தவர்களாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பூமியை சுதந்தரிப்பாய் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்னும் அந்த வசனம் சொல்லுகிறது, நான் நட்ட கிளைகள் என்று சொல்லுகிறார். ஆம், ஆண்டவர் உங்களை நட்டு ஒரு மரம் போல செழிக்க பண்ணுகிறவர். மனிதர்கள் பிடுங்கி போடுவார்கள், சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையை பிடுங்கி போடும். ஆனால் கர்த்தரோ உங்களை நட்டு நீங்கள் வளரும்படி தண்ணீர் பாய்ச்சி உங்களை அழகு பார்க்கிறவர். ஆகவேதான் தேவனுடைய சமூகத்திலே சொல்ல வேண்டும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம், பிரியமான சகோதரனை சகோதரியே, ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். சரி, ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்வாரானால் நான் என்ன செய்ய வேண்டும்?
ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய இருதயத்திலே ஆண்டவர் விரும்பாத கிரியைகள் ஏதாகிலும் இருக்குமானால் அதை அகற்றி போடுங்கள். ஆம், அகற்றி போடும்போது கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். வேதம் சொல்லுகிறது, ஒன்னு யோவான் ரெண்டு பதினொன்னு சொல்லுகிறது, சகோதரனை பகைக்கிறவன் இருளில் நடக்கிறான். அப்போ பகை உணர்வோடு கூட நீங்க இயேசுவை தேட முடியாது. வேற யாரும் மேலையாவது உங்களுக்கு பகை உணர்வு இருக்குமானா ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு பகை உணர்வு எனக்குள்ளே இருக்குமானால் என்னை மன்னிச்சிருங்கப்பா என்று தேவ சமூகத்தில் கேளுங்க. ஏன்னா பகை உணர்வு நமக்குள்ளே இருளை கொண்டு வந்துவிடும். அதே போல ஒன்னு யோவான் மூணு பதினஞ்சு சொல்லுகிறது, பகை உங்களை கொலை பாதகனாக, கொலைகார ஆவி உடையவர்களாக உங்களை மாற்றிவிடும். ஆகவேதான் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பகை உணர்வை உங்கள் இருதயங்களை விட்டு எடுத்து போடுங்கள். இன்னும் சொல்லுகிறது ஒன்னு யோவான் நாலு இருபது, பகை உணர்வு அவர் ஒரு மனுஷனை பொய்யனாக மாற்றிவிடுமாம். இப்படி பல காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட நான் ஏற்கனவே இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கேனே, இதுவரைக்கும் கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்யலையே என்று கூட நீங்க யோசிக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி யோசித்து அறிக்கை பண்ணுகிறவர்களாய் இருந்தாலும் பகை உணர்வு உங்களுக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியாது. ஆம், வேத புஸ்தகத்திலே காயின் என்கிற ஒரு மனுஷனை பார்க்கிறோம், ஆபேல் என்கிற ஒரு மனுஷனை பார்க்கிறோம். இருவரும் கூட பிறந்த சகோதரர்கள். ஆனால் ஒரே ஒரு காரியங்களினாலே அண்ணனுக்குள்ளே பகை உண்டாயிற்று தம்பியை குறித்து. என்ன, தம்பி செய்கிற காரியம் மட்டும் வாய்க்கிறது, நான் செய்கிற காரியம் மட்டும் வாய்க்கவில்லையே என்று சொல்லி ஒரு பெரிய பகை உணர்வு காயினுக்குள்ளே வந்தது. அங்கே என்ன நடந்தது? ஒரு நாள் அவர்கள் ஸ்தோத்திரம் வெளியில் இருக்கும்போது தம்பிக்கு விரோதமாக அவன் எழும்பி அவனை கொலை செய்தான். கொலை செய்த அவனுடைய வாழ்க்கையிலே அவன் நிலையற்றவனாய் அலைந்து திரிகிறவனாக இருந்தான். ஆகவேதான் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். நான் உனக்காக யாவையும் செய்து முடிக்க வேண்டுமானால், நான் உன்னை உயிர்ப்பிக்க வேண்டுமானால், நான் உன்னை நோக்கி பார்க்க வேண்டுமானால் உன்னுடைய இருதயத்தை சுத்தப்படுத்து. எப்படி சுத்தப்படுத்தணும்? பகை உணர்வுகளை நம்மை விட்டு அகற்றி போட வேண்டும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனை சகோதரியே, ஒருவேளை நீங்க இயேசுவை அறிந்தவர்களாய் இருக்கலாம். ஒருவேளை நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களாக கூட இருக்கலாம். நான் கடைசியாக உங்களுக்கு சொல்லுகிற ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆனால் அதற்கு முன்பாக உங்கள் இருதயங்களிலே இருக்கிறதான பகை உணர்வுகளை எடுத்து போட்டு, ஆண்டவரே எனக்கு இரங்கும், உம்முடைய பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொள்ளும், இன்று என்னை ஆசீர்வதிக்கிறதற்கு ஆண்டவரே என்னுடைய வீட்டுக்குள்ளே என்னுடைய குடும்பத்திற்குள்ளே கடந்து வாரும் என்று கேட்டு பாருங்கள். அப்பொழுது கர்த்தராகிய தேவன் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். இப்பொழுது நாம் தேவ சமூகத்திலே ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உங்க கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிற ஐயா, இந்த வேளையில கூட இந்த செய்திக்காக தகப்பனை செவி சாய்த்து ஆண்டவரே இந்த செய்தி வேளையிலே அப்பா அமைதியாக இருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். அப்பா அவர்களுக்குள்ளே ஒரு நல்ல விசுவாசம் உண்டாகட்டும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற ஒரு விசுவாசம் அவர்களுக்குள்ளே வருவதாக. தொழிலை குறித்து, வேலைகளை குறித்து, பிள்ளைகளை குறித்து ஆண்டவரே ஒரு நல்ல விசுவாச இருதயத்தை கர்த்தர் அவர்களுக்குள்ளே கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, நீங்க அவர்களை உயிர்ப்பீங்க, நீங்க அவங்கள நோக்கி பாருங்க. உங்க நல்ல கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஐயா, ஆசீர்வதியும் கர்த்தாவே. அவருடைய வாழ்க்கையிலே நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமே, ஆமே.